கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு போன வாரத்தில் ஒரு 6000 ரூபாய் தேவைப்பட்டது. அப்பொழுது எனக்கு இதுக்கு முன்னால் தருகிறவர்கள் தருவேன் என்று சொல்லிவிட்டு காசு ஒன்றும் கையில் வரவில்லை. அப்பொழுது நான் மனதில் நினைத்து 2 நாள் கழிந்தது, பைசா வரையில. திடீர்னு ஒரு ஆலோசனை வந்தது. ஏசப்பா, இந்த காசை இன்னும் சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் எனக்கு கொண்டு தந்தால் ஒரு 1000 சோத்திர பலி போடுவேன் என்று சொல்லி. ஆனால் நான் நினைத்து ஒரு 2 மணிக்கூருக்குள்ளே என்னுடைய கையில் காசு வந்தது. சாயங்காலம் போட கிருபை செய்தார். அது மட்டுமல்ல, ஒரு நாள் ஆடு தண்ணி குடிக்காமல் இருந்தது. ஜெப எண்ணெய் போட்டவுடன் தேவன் கிருபை செய்தார், விடுதலையாக்கினார். அது மட்டுமல்லாமல் அடியனோட வீட்டில் பிரிட்ஜு நாசாகி இருந்தது. 2-3 தடவை சரியான பிறகு சரியாகவில்லை. தேவன் ஒரு வார்த்தை தந்தார், ஏன் நீ சரியாக்கு சரியாகும் என்று சொல்லி. அதன்படியாக அது சரியானது. மட்டுமல்லாமல் தேவன் ஒரு நாள் நான் குளித்து கொண்டிருக்கும்போது ஒரு வார்த்தையை தந்தார். உன்னுடைய கண் நான் வந்த நேரத்தில் உள்ள பார்வை இப்பொழுது கிடையாது, ஏற்கனவே நல்லா மங்கிவிட்டது. இவ்வளோ தூரம் மங்குவதற்கு காரணம் நீ செய்த தவறு தான் என்று சொல்லி. அப்பொழுது நான் ஒன்றும் செல்லவில்லை. ஆண்டவர் சொன்னால், பரலோகத்துக்குரியதை நாடாமல் பூமிக்குரியதை நாடினபடியினால் இவ்வளோ தூரம் நீ பாடுகளை அனுபவிக்கிறாய் என்று சொல்லி. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாக இந்த காணிக்கப்பட்டிக்கு முன்பாக வந்து நிற்கும்போது ஏசப்பா என்னிடத்தில் கேட்டார், உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று சொல்லி. நான் பரலோகத்தை கேட்காமல் என்னுடைய கண்ணை கேட்டேன். அப்பொழுதே பாஸ்டர் சொன்னார், இது ஆண்டவர் வச்ச உனக்கு செக்கு என்று சொல்லி. தேவன் அப்படி இம்மட்டுமாய் அடியேன் நடத்தி வருகிறார். அடியனுக்காக ஜெபித்த பாஸ்டருக்கு நன்றி சொல்லி சாட்சியம் முடிக்கிறேன்.